வேலூர் மாநகராட்சி 50வது வார்டு பொதுமக்கள் 4 ஆண்டுகளாக சாலை இல்லாமல் அவதிப்படுவதாக மனு அளித்தால் மாநகராட்சி ஆணையர் மற்றும் கவுன்சிலர் நமக்கு நாமே திட்டத்தில் நீங்களே சாலை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறியதால் பொதுமக்கள் கொதித்து எழுந்தனர். வேலூர் மாவட்டம் வேலூர் சுற்றுலா மாளிகை எதிரே அமைந்திருக்கும் அண்ணாநகர் கிழக்கு 5, 6, 7 உள்ளிட்ட தெருக்களில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணி கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பே முடிந்துவிட்டது. தற்போது வரை சாலைகள் அமைக்காமல் கால்வாய்கள் உடைப்பு ஏற்பட்டு பல சாலைகள் துண்டிக்கப்பட்டு இருக்கிறது. மழை பெய்தால் சாலையிலேயே நீர் தேங்கி விடுகிறது. குழாய்கள் அனைத்தும் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. வயதான முதியவர்கள் ஆட்டோவில் வர முடியாத நிலை என குற்றம் சாட்டி வேலூர் மாநகராட்சி ஆணையரிடம் இதுகுறித்து 3 முறை மனு அளித்துள்ளனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாநகராட்சி ஆணையர் 50வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அருணா விஜயகுமாரை அழைத்து அந்த இடத்தை ஆய்வு செய்து உடனே செய்து தர உத்தரவிட்டார். பின்னர் ஆணையரை சந்தித்த பகுதி மக்கள் அந்த பகுதியில் தற்பொழுது நிதி ஆதாரம் இல்லை என்றும் வேண்டுமென்றால் பொதுமக்கள் நீங்களே நமக்கு நாமே திட்டத்திற்கு சாலை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறியதாக தெரிகிறது. கொதித்து எழுந்த மக்கள், நாங்கள் குழாய் வரி கட்டுகிறோம், வீட்டு வரி கட்டுகிறோம், நாங்களே சாலை அமைத்துக் கொள்ள மாநகராட்சி நிர்வாகம் எதற்கு என்ற கேள்வி எழுப்பி பொதுமக்கள் இன்று ஒன்று கூடி மாமன்ற உறுப்பினருக்கு எதிராகவும் வேலூர் மாநகராட்சி ஆணையருக்கு எதிராகவும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் செய்தியாளர்களை சந்தித்து குறைகளை தெரிவித்தனர். தமிழகத்திலேயே இதுபோன்ற வினோத மாநகராட்சி இருக்காது. பொதுமக்களையே பணத்தை போட்டு சாலை அமைத்துக் கொள்ள அறிவுறுத்தும் மாமன்ற உறுப்பினர் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அப்பகுதி மக்கள் கொதித்தெழுந்தனர்.
பொதுமக்களுடைய ரொம்ப நாள் கோரிக்கைகள் இது. ஃபஸ்ட்டு வந்து இந்த ரோடை வந்து சேங்ஷன் ஆகாமையே இருக்கிற நல்ல ரோடை இவங்க பேத்து எடுத்துட்டு இவங்களுக்கு தகுந்த மாதிரி அதை மிஸ்யூஸ் பண்ணிட்டு இப்போ கிட்டத்தட்ட 4 வருஷமாக இந்த ரோடை வந்து அப்படியே விட்டுட்டாங்க. பாதாள சாக்கடை இன்கம்ப்ளீட்டடு. காவா சேங்ஷன் ஆயிருக்கு, பட் காவாவும் உங்களுக்கு ஓவர்ஃப்ளோ ஆகி துர்நாற்றம் எடுத்து ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. ஸோ ரெண்டாவது பாயிண்ட், நாங்கள் கிட்டத்தட்ட 4 வாட்டி நாங்கள் தெரு எங்களுடைய பேட்டைவாசிகள் எல்லாம் போயிட்டு கமிஷனரையும் பார்த்து எல்லாரையும் பார்த்து மனு கொடுத்தோம். அதுலேயும் எந்த வித இதுவும் இல்லை. அவங்களும் ஸ்டெப் எடுக்கிறன்றாங்க, பட்டு அவங்களுக்கு மேலே மேலே இருக்கிற இடத்துல அது வந்து யூனிஃபார்ம் மெத்தட் இல்லை. ஸோ பண்ணது ஒன்று, எடுத்தது ஒன்று. கேட்டால் கடைசியில் கேட்டால் நீங்களே நான் உங்கள் திட்டத்தை நமக்கு நாமேன்னு ஒரு திட்டம் இருக்குது, அது ரொம்ப அருமையான திட்டம், அதில் நீங்கள் போட்டு நீங்கள் அதில் ஒவ்வொருத்தரும் ஷேர் பண்ணி பண்ணீங்க. அதே மாதிரி இப்போ இந்த ப்ளூ பைப் ஒகேனக்கல் தண்ணி வந்து இவங்க பிளாஸ்டிக் பைப் போட்டு கிட்டத்தட்ட போட்டு 3வது நாளே மொத்தம் எல்லாத்தையும் வந்துடுது. நீங்கள் அப்பப்போ நீங்கள் பிளம்பர் கூப்பிட்டு பண்ணீங்க, ரோடு போடும்போது நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொன்னாங்க. சார் ரோடுக்கும் வழி இல்லை, அந்த தண்ணிக்கும் வழி இல்லை. பழைய பைப்பில் தண்ணி வருதுன்னு கேட்டால் பழைய பைப்பில் ஒன்றுமே தண்ணி வராதுன்றாங்க. ஸோ இது மாதிரி எதை கேட்டாலும் முரண்பாடாகவே சொல்கிறாங்க. கேட்டால் ஒரே ஒரு வார்த்தை, எங்களுக்கா நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னு கேட்குறாங்க. இது ஜனநாயகப்படி ஒரு சொல்கிற மெத்தடுங்களா இது? இது ஒன்றுத்துக்கு பதில் சொல்லிட்டோம். நாங்கள் எவ்வளோ இடத்துல ரிக்வஸ்ட் பண்ணிட்டோம். So sir, mister sir Madhavan sir, lecturer, mister ex army இருக்காரு. இவரை வீட்டை வச்சு வீட்டில் உள்ளே வச்சு பூட்டுறாங்க. ஏன்னா வெளியே வந்து 3 வாட்டி ஊன்ட்டாருங்க. ஸோ இவர் உச்ச வெயில கூட நடக்கக்கூடிய ஒரு அருமையான எக்ஸ் ஆர்மியை வந்து உள்ளே வச்சு போட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் பள்ளத்தில் வந்தாங்க. ஒரு டெம்பரவரி எம்சண்ட் ஒர்க்கு கூட நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறோம். 4 மாதம் ஆச்சுங்க. அதுலேயும் அப்டேட்டிங் இல்லை. ஸோ எதுவுமே 100% வந்து அவங்க வந்து வாயால் கதை சொல்லிட்டு போகிறாங்களே ஒழிய எந்த அப்டேட்டிங் இல்லை சார். ஏதாவது ஒரு நாங்கள் ஒன்றும் ரொம்ப கேட்கல சார். கேட்டால் ஓட்டு போட்டேன்னு கேட்குறாங்க. இது வந்து இது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் சார். எல்லா சீனியர் சிட்டிசன் சார், மோஸ்ட்லி ஒரு ஒரு சீனியர் சிட்டிசன் பண்ணுற அஃபெக்டட் உங்களுக்கு அந்த அளவுக்கு அது வந்து இதில் கடைசியாக நேற்று நாங்கள் கேட்ட கோரிக்கை, உயிர் சேதம் இருந்தால் தான் இதுக்கு வழி பிறக்குமான்னு கேட்டேன் சார். அவங்களை கடைசியாக கேட்ட கேள்வி, யாராக இருந்தாலும் தயவுசெய்து வந்து ஒரு விசிட் பாருங்க. உங்களுக்கு நாங்கள் சொல்றதோட நீங்கள் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு அதுக்கு ஒரு விடிகாலம் பிறக்கும் சார். ஸோ நல்லா இருந்த ரோடை பேத்தெடுத்தது தான் எங்களுடைய முதல் கோரிக்கை. இவங்க வசதிக்கு பேத்தெடுத்துட்டு ஃபண்டு வரல ஃபண்டு வரல அலாட் ஆனு சொல்றது ஏற்றுக்க முடியாது சார். ஸோ இதுக்கு உடனடியாக ஸோ எல்லா விதத்திலையும் நீங்கள் முன்னேற்றி இதுக்கு ஒரு அப்டேட் பண்ணி எங்கள் நாங்கள் 7வது குறுக்கு தெரு மக்களினுடைய மனமார்ந்த வேண்டுகோள்.